வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸோட வர்ற வார ப்ரோமோ வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு வந்துகிட்டு இருந்த வேல்ஸ் குடும்பமும் பாண்டியன்ஸ் குடும்பமும் இப்போ பரம எதிரிங்களா மாறிக்கிட்டு இருக்காங்க. பழனிக்கு அவங்க அண்ணனுங்க கடை திறக்க போக அது பெரிய பெரிய பிரச்சனையாகி கோமதியும் பாண்டியும் பழனியை வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. அதோட விட்டாங்களான்னா அதுதான் இல்ல, அறிவு கெட்ட ஆபீசர் செந்தில் தேவையில்லாம வந்து சரவணனை உள்ளர இழுத்து வம்பிழுத்து பழனியோட பொறுமைய காத்துல கரைச்சிடுறாங்க. பழனி ஏற்கனவே நொந்து போயிருக்கிறவரு இப்ப வந்த கோவத்துல நான் துரோகி நான் துரோகியாவே இருந்துட்டு போறேன், மொத போங்கடான்னு விரட்டி விட்டுடுறாரு. அப்பாடா இப்பதான் தம்பி என் தம்பி மாதிரி இருக்கான்னு சக்திவேலும், அப்பாடா இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே அறிவு வந்ததுன்னு சுகன்யாவும் அவரை கொஞ்சம் நிம்மதியா பாக்குறாங்க. செந்தில் கையை நீட்டி மிரட்டிக்கிட்டே போயிட்டு இருக்காரு, இருக்கு உனக்கு இருக்குன்னு. அடுத்ததா கதிர் அந்த பக்கம் வர்றாரு. அப்போ அங்க நிக்கிற பழனிய பார்த்து, என்ன கடை முதலாளி எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவரு கேஷுவலா தான் கேக்குறாரு. அங்க இருக்க குமரவேல் துரைக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறாரு. பழனி கதிர்கிட்ட ஆசையா பேச வர, இவங்க அப்பா இவனை வேவு பார்க்க இங்க அனுப்பி வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே குமரவேல் வர, வேண்டாம்ப்பா அப்படின்னு பழனி ஒதுக்கி விட்டுட்டு இருக்காரு. டேய் நான் என் மாமாவை பார்க்க வந்திருக்கேன், வந்தா நீ என்னடா பண்ணுவேன்னு கதிரும் எகிர ஆரம்பிச்சிடுறாரு. உங்க ஃபேமிலியில இருந்து யாராவது இந்த பக்கம் வந்திருந்தீங்கன்னா கொன்னுடு வேண்டான்னு குமரவேல் அடிச்சிட்டு இருக்காரு. இது எதுக்கு சுகன்யா வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து எல்லாருக்கும் அனுப்பினாங்கன்னு தெரியல. இதை பாக்குற ராஜி பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏற்கனவே மீனா வடிவு மாறின்னு ரெண்டு பேரையும் ரொம்ப கேவலமா பேசிட அவங்க ரொம்பவே சங்கடப்பட்டு போயிருக்காங்க. ராஜி என்ன பண்றதுன்னு தெரியாம இருதல கொல்லி எறும்பா தவிச்சிட்டு இருந்தவங்க இப்ப கதிர் அவங்க அண்ணன் அடிக்கிறத பார்த்து பயங்கர கோவமாயி, கதிர் மேலேயே கைய வச்சிருக்கல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன், நீ எப்படி அவன் மேல கைய வைக்கலாம் அப்படின்னு அவங்க அண்ணனோட சட்டைய கொத்தா புடிச்சு அடிக்க போறாங்க. பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள மயிலு கோமதினு எல்லாரும் தடுத்துட்டு இருக்க கரெக்டா கதிர் வந்துடுறாரு. அவரு ராஜிய பிடிவாதமா கன்வின்ஸ் பண்ணி எங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறாரு. ராஜிய புடிச்சு அவர் இழுத்துட்டு போனாலும் நான் உன்னை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்டா அப்படின்னு குமரவேலை மிரட்டிக்கிட்டே போறாங்க ராஜி. பாட்டி இதெல்லாம் பார்த்து ரொம்பவே நொந்து நூடுல்ஸ் ஆயிடுறாங்க. இந்த ரெண்டு குடும்பமுமே நான் சாகுற வரைக்குமே ஒண்ணு சேரவே சேராது அப்படின்னு அழுது கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க அவங்கள வடிவும் மாறியும் ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. சுகன்யா ஏன் தேவையில்லாத வேலை பண்ணாங்கன்னு தெரியல. ராஜி முழுசாவே பாண்டியன் வீட்டு மருமகளா மாறிட்டாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.